நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே வல்ல தேவனே ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து துணையாய் நிற்பவரே வல்ல தேவனே ஸ்தோத்திரம். நான் உனக்கு துணை நிற்கிறேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிறேன் என்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த வசனத்திலே விசேஷித்தமான ஒரு வார்த்தை என்னவென்றால், உன் வலது கையை பிடித்து, For I the Lord thy God will hold thy right hand. ஆண்டவர் நம்முடைய வலது கையை பிடித்திருக்கிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையின் வலது கையை எப்பொழுதெல்லாம் பிடித்திருப்பார்? ஒரு பயந்த சூழ்நிலையிலே பிடித்திருப்பார். ஆகவேதான் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, பயப்படாதே. அவர் நமக்கு பாதுகாப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை அடுத்த அடி எங்கே எப்படி எடுத்து வைப்பது என்று தெரியாமல் இருக்கிற சமயத்திலே நம்முடைய கையை பிடித்து அவர் நடத்தி செல்கிறவராக இருக்கிறார். அல்லது ஒருவேளை நாம் இடறி விழுகிறதுக்கு ஏதுவான தருணங்கள் அமையும் பொழுது அந்த வலதுகையை அவர் பிடித்து தூக்கி நிறுத்துகிறவராக இருக்கிறார். இப்பேற்பட்ட தேவன்தான் நம்முடைய தேவனும். அவர் நம்முடைய வலதுகையை பிடித்திருக்கிறார். அவர் நம்முடைய வலதுகையை பிடித்திருக்கும் பொழுது நாம் நம்முடைய வாழ்க்கையிலே தைரியமாக முன்னேறி செல்ல முடியும். அந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாளிலே நமக்கு தருவாராக. ஃப்ரெடி ப்ளூம் என்பவர், அவர்தான் இந்த உலகத்திலேயே மிகவும் அதிக நாட்கள் வாழ்ந்த மனிதர், oldest man in the world. 116 வருடங்கள் அவர் உயிரோடு வாழ்ந்திருக்கிறார். அவரிடத்திலே பிபிசி தொலைக்காட்சி நிருபர்கள், what is the secret of your lengthy life என்று சொல்லி கேட்டார்களாம். உங்களுடைய நெடுநாள் வாழ்க்கைக்கு காரணம் என்ன என்று சொல்லி கேட்டார்களாம். அப்பொழுது அவர் சொன்னாராம், there's only one thing, அதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் உண்டு. It is the man above, அதாவது ஆண்டவர், மேலே இருக்கிற என் ஆண்டவர். He has got all power, அவருக்கு எல்லா வல்லமையும் இருக்கிறது. I have nothing, I can drop over any time, but he holds me என்று சொன்னாராம். ஆனால் அவர் என் கரத்தை பிடித்து கொண்டிருக்கிறார், அவர் என்னை பிடித்து கொண்டிருக்கிறார், ஆகவே நான் உயிரோடே வாழ்கிறேன் என்று சொன்னாராம். எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு நல்ல வார்த்தை. நாமும் கூட உயிரோடு கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையாக வாழ வேண்டும் என்றால் அவர் நம்மை பிடித்து கொண்டிருக்க வேண்டும். இந்த நாளிலே நம்முடைய கரத்தை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுப்போம். அவர் நம்முடைய வலது கையை பிடித்து நம்மை நடத்தி செல்லுகிற தேவனாக இருக்கிறார்.
அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீ பயப்படாதே என்று நீர் எங்களுடைய வலது கையை பிடித்து சொல்லுகிறீர். நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான வாக்குக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் எங்களுக்கு துணையாக இருப்பதினாலே, நீர் எங்களுக்கு அருகாமையிலே இருப்பதினாலே, நீர் எங்களை எப்பொழுதும் பிடித்து கொண்டு இருப்பதினாலே தைரியத்தோடு என்னுடைய ஜீவகாலத்தை ஓடி முடிப்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.